இப்போ வந்து வீட்டு வரவேற்பறை இருக்கு இல்லையா, வரவேற்பறையில் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு குட் லக்கை தரக்கூடிய ஒரு 5 விதமான பொருட்கள் நிச்சயம் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி பொருள்லாம் வைக்கணும்?
இன்பம் துன்பம் துக்கம் சந்தோஷம் மாதிரி வேண்டவன் வேண்டாதவன் பங்காளிகள் எல்லாமே வந்துட்டு போகிற இடம். அசலாலும் ரோட்டில் யார் ஐ மீன் தெரிஞ்சாலோ தெரியாதாலும் பொதுவான வந்து உட்காந்துட்டு போகிறது தான்.
ஆமாம் ஆமாம், யார பேச
எவ்வளோ சம்பாதிச்சாலும் பள்ளத்தில் போகிற மாதிரி போயிட்டே இருக்கும். இது அஞ்சும் செஞ்சாங்கன்னா கோடி கோடியாக கொட்டுமான்னு கேட்டால் கொட்டாது. இருக்கிற பிரச்சனையில் கொஞ்சம் பெருசாக வர நஷ்டம் வந்து சிறுசாக போயிடும். அதுக்காக தான் மாறணும்.
கொஞ்சத்தில் கொஞ்சமாவது நம்ம மீண்டுக்கலாம்.
நம்மளை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் தான், நம்ம மேலே அழுக்கு இருக்குன்னா கழுவுனா தான் போகும். அளவுக்கு ஓரளவுக்கு சேஃப்டியாக இருந்தோன்னா நம்மளுக்கு வர்ற ஆபத்துகள் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் இல்லை, நிறையவே குறையும்.
நல்லாவே குறையும். MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு காவாங்கரை, புழல் காவாங்கரையில் இருக்கக்கூடிய malik bai அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ வந்து வீட்டு வரவேற்பறை இருக்கு இல்லையா, வரவேற்பறையில் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு குட் லக்கை தரக்கூடிய ஒரு 5 விதமான பொருட்கள் நிச்சயம் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி பொருள்லாம் வைக்கலாம்?
வர வரப்ப மீது நீங்கள் சொல்கிறது இங்கிலீஷில் வந்து ஹால் ஹால்.
ஹால். ஆமாம் ஆமாம்,
ஏன் நம்ம ஆளுங்களுக்கு அப்படி தான் புரியும். நீங்கள் வர வரப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்து தமிழ்லாம் சொன்னீங்கன்னா நம்ம மக்களுக்கு புரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஹால்.
அதான் நம்ம மக்கள் என்னோடய கிளைண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து யங்ஸ்டார் தான் அதிகமாக இருக்காங்க.
ம் ம்
சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பெட்ரூம்ன்றது நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். பெட்ரூம்னால் எப்படி இருக்கணும், எந்தெந்த பொருள் வைக்கணும், எது எது வைக்கக்கூடாதுன்னு.
ம் ஆமாம்
இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஹால் அப்படின்னா ஒரு பொது இன்பம் துன்பம் துக்கம் சந்தோஷம் மாதிரி வேண்டவன் வேண்டாதவன் பங்காளிகள் எல்லாமே வந்துட்டு போகிற இடம். அசலாலும் ரோட்டில் யார் ஐ மீன் தெரிஞ்சாலோ தெரியாதாலும் பொதுவான வந்து உட்காந்துட்டு போகிறது தான் இடம் வந்து பேசக்கூடிய தான் வரவேற்பது தான்.
ஆமாம் ஆமாம், யார பேசக்கூடிய இடம்னா அது வரவேற்பறை தான். ம்
ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்
என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கே இஸ்லாத் ஆளாக இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்தில் இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆயத்து வைப்பாங்க.
ம்
கொரோனா ஆயத்துக்கு இருக்குது, யாசின் இருக்குது, ஆயத்துல் குர்சி இருக்குது. இந்த மாதிரி சில விஷயத்தை வந்து பணம் பண்ணி வைப்பாங்க இஸ்லாத் ஆளாக இருந்தால். கிறிஸ்துவராக இருந்தால் பார்த்தீங்கன்னா சிலுவை போட்டது வைப்பாங்க, மாதா படமும் சிலுவை வைப்பாங்க. இல்லை வசனம் எழுதி அதிகமாக கிறிஸ்தவர் பார்த்திங்கன்னா வசனம் வச்சுருப்பாங்க.
வசனம். ஆமாம் ஆமாம்
ஓகேங்களா? இப்போ இந்து மக்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்கிறது பார்த்திங்கன்னா வாசலில் என்ன வைப்பாங்க, கண்திஷ்டி விநாயகர் மாதிரி வைப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
அம்மன்லாம் வைக்க மாட்டாங்க, காளி வைக்க மாட்டாங்க, இதெல்லாம் வைக்க மாட்டாங்க.
ஆமாம், கண்திருஷ்டி விநாயகர். ஆமாம்.
கண்திஷ்டி விநாயகர் தான் வைப்பாங்க.
ம்
யாருன்னா ஒரு லேர் எதனா ஒரு வேறு சாமி படம் வச்சுருப்பாங்க.
ம்
ஆனால் அதிகமாக வைக்கிறது கந்திஷ்டி விநாயகர் தான்.
ம்
டைல்ஸு ஸ்டிக்கர் அந்த மாதிரி வைப்பாங்க.
ம்
அதுக்கு நெக்ஸ்ட்டு அப்படியே கது திறந்தா, இது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப் பை சொல்கிறேன், இதுதான் உண்மை.
அதுதான் புரியுது.
இப்படி தான் இருக்காங்கன்னு சில வீட்டில் இப்போ அப்படி தான் இருக்குது, ஆனால் சில வீட்டில் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி இல்லாத வீட்டில் பார்த்திங்கன்னா கம்பல்சரி கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எவ்வளோ சம்பாரிச்சாலும் பள்ளத்தில் போகிற மாதிரி போயிட்டே இருக்கும். இது அஞ்சும் செஞ்சாங்கன்னா கோடி கோடியாக கொட்டுமான்னு கேட்டால் கொட்டாது. இருக்கிற பிரச்சனையில் கொஞ்சம் சால்வ் ஆகும். பெருசாக வர நஷ்டம் வந்து சிறுசாக போயிடும். அதுக்காக தான் மாறணும்.
கொஞ்சத்தில் கொஞ்சமாவது நம்ம மீண்டுக்கலாம். ம்
நம்மளை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் தான், நம்ம மேலே அழுக்கு இருக்குன்னா கழுவுனா தான் போகும்.
அந்த மாதிரி நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கணும். மாற்றினா தான் நம்மளை சுற்றி கொஞ்சம் குட் வைப்ரேஷன் இருந்தால் தான் அது பண ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நம்மளுக்கு தொழில் ரீதியாகவும் சரி ஒரு முன்னேற்றத்தை தரும். அதுக்காக தான் இந்த விஷயம், இந்த கண்டென்ட்டில் ஒரு ஒரு விஷயமா சொல்கிறது வந்து வேலை வெட்டி இல்லாமல் malik bai போடல, மக்களுக்கு சொல்கிறேன், வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து போடல.
உண்மை.
நம்ம பேசுனா சில பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு அதை அனுபவிச்சுட்டு சொல்லணும். இந்த மாதிரி பண்ணோம் பை, அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னால் கூட பரவாயில்ல, அதை செஞ்சு உணர்ந்தாலே அவங்க போதும். கொஞ்சம் மாற்றிக்கணும். நம்மளால் போய் ஒரு ஒரு வீட்டை திறந்து போய் எல்லாமே மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்ல முடியாது. அதை தான் வீடியோவாக சொல்கிறது இல்லையா, மக்களுக்கு சொல்கிறேன். இப்போ சில பேர் வந்து தப்பாக கமெண்ட்ஸ் போடுறாங்க.
கண்டிப்பா.
ஒரு பாயாக இருந்து நீங்கள் என்ன ஒரு பாய் கேட்டிருந்தார், நீங்கள் பாய் லக்ஷ்மின்னு பேசலாமா அப்படின்னு கேட்டார். தப்பு தான், பேசக்கூடாது தான். இப்போது வீடியோ பார்க்குறது யார் அதிகமாக? இந்து சமுதாய மக்கள் தான் பார்க்குறாங்க. நம்ம இருக்கிறதும் தமிழ்நாட்டில், சென்னையில் சுற்றி அதிகமாக இருக்கிற பீப்புள்ஸ் மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் இருக்குது. இப்போ வீடியோஸும் பார்த்தீங்கன்னா வியூஸ் அவங்க தான் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் வீட்டில் நீங்கள் ஒரு இது படம் மாற்றுங்க, பர்க்கத் வந்துன்னு சொன்னால் புரியுமா?
புரியாது.
பர்க்கத்னா அது எந்த பொண்ணு வேணும்னு கேட்பாங்க.
உண்மைதான் பாய்.
அப்புறம் எந்த வீட்டு ஆண்டி வேணும்னு கேட்பாங்க. நம்மளும் அப்படி தான் இங்கே பர்க்கத் தான் பொண்ணு ஆண்டி அப்படி தான் நினைப்பாங்க.
ஆமா. ஆமா.
பர்க்கத்ன்றது லக்ஷ்மி.
ம்.
அப்போ நம்ம தமிழ் மக்களுக்கு புரியறதுக்கு தான் அவங்களுக்கு ஆமாம்மா, 5 வயசு குழந்தைக்கு எப்படி புரியணுமோ அதுவும் புரியுற மாதிரி சொல்லணும்.
அதான் ஒரே விஷயம் அவங்களுக்கு புரியிற பாஷையில நீங்க சொல்றீங்க. அவ்வளோதான். நிச்சயமா.
இதே கை குழந்தையாக இருந்தால் எப்படி சொல்லணுமோ ஜாடியில் சொல்லணும்.
ம்.
முதியோராக இருந்தால் காது கிட்ட போய் சொல்லணும். இது ஒன்று ஒன்று இருக்குது இல்லையா?
ம்.
அந்த மாதிரி தமிழ் மக்களுக்கு புரியுதா அந்த தமிழில் சொல்கிறது லக்ஷ்மி அப்படின்னு.
உண்ம, உண்ம. ம்.
ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒரு பாயாக இருந்து நீங்கள் லக்ஷ்மி சொல்கிறீங்களேன்னா லக்ஷ்மி சொல்லாமல் என்ன சொல்ல முடியும்?
ம்.
ஸோ அதுக்கு தான் சொல்ல வருது. இன்னும் அவருக்கு சொல்ல வரல, பொதுவாக சொல்கிறேன். என்னை பற்றி நம்ம கமெண்ட்ஸ் போடுறவங்களை பற்றி சொல்கிறேன்.
ஆமா.
நான் பேசுகிறது ஒரு ஒரு கருத்தும் சரி, ஒரு ஒரு வீடியோவும் சரி, எல்லாமே நானாக பேசுனது கிடையாது, எழுதி வச்சு பேசுனதும் கிடையாது. எல்லாமே அனுபவம் தான். அனுபவம் தான் வாழ்க்கை. நம்மளை நாடி வர மக்களும் சரி, என்னை தேடி வர மக்களும் சரி, அவங்க சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு போய் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள், இந்த மாதிரி நீங்கள் சொல்லி நான் மாற்றினேன், இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்றாங்க. அதுதான் மக்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு சொல்கிறத நீங்கள் 100% மாற்றலாம் கூட ஒரு 50க்கு 50% மாற்றுங்க. மாற்றுறதால உங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. நான் ஒன்றும் உங்களுக்கு அரை கிலோ வெள்ளி வாங்கி வைங்க, ஒரு கிலோ தங்கம் வாங்கி வைங்கன்னு சொல்ல. ஃபோட்டோஸ் மாற்றுங்க, உங்களோட டேரக்ஷனை மாற்றுங்க, கண்டவங்களை யாரும் பெட்ரூமில் சேர்க்காதீங்க. உங்களை தான் மாற்ற சொல்கிறேன். ஒரு லைட்டு போட்டு கேமராமேனை வச்சு இவ்வளோ செட்டப் பண்ணி 4 பேருக்கு எது கருத்து சொல்கிறது? வியூஸ் வர்றதுக்கா, இல்லை எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறுறதுக்கா? நான் அது எதுலேயும் நான் கேட்கலையே. எனக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்கிறேன். அந்த 4 பேர் 400 பேருக்கு சொல்லட்டும், 400 பேர் 4000 ஆகட்டும், 4 பேருக்கு நல்லது நடக்கணுன்ற ஒரு நோக்கத்தை நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா?
நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கதவு திறந்த உடனே ஒரு இஸ்லாத்து வீடாக இருந்தால் பார்த்திங்கன்னா எங்களதில் வந்து பார்த்திங்கன்னா மக்காவோட இப்போ நிறைய பேர் வந்து மக்காவோட வாசல் மாதிரி ஒரு கதவு மாதிரி இருக்கும், அது வைப்பாங்க. ஹிந்துஸாக இருந்தால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வைக்கணும், ஹிந்துஸாக இருக்கட்டும், கிறிஸ்தவராகட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கண்ணாடி திறந்தோன்னே எது வைக்கணும்னா கதவு திறந்தோன்னே கண்ணாடி முதல்ல வைக்கணுமா.
ஓ!
எதில் இருந்தாலும் சரிம்மா, கண்ணாடி முதல்ல வைக்கணும். பட்டுன்னு நம்மளுக்கு கெட்ட எண்ணத்தோடு உள்ளே வரவனும் அவன் மூஞ்சி அவனுக்கே அது பாதிக்கும். கொஞ்ச நேரத்தில் முகம் இருளடித்த மாதிரி ஆகிடும். உண்மை இது.
ம்.
அதுக்காக தான் பார்த்திங்கன்னா கதவு திறந்தோன்னே கண்ணாடி வைக்கணும். நிறைய சேடுங்க வீட்டெலாம் பார்த்திங்கன்னா சில பேர் அப்படி தான் வச்சுருப்பாங்க.
அது நிறைய பேருக்கு தெரியாதுன்னா கண்ணாடி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வாசல்லே மேலே கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த ரவுண்டு கண்ணாடி மாதிரி வருவாங்க, பூத கண்ணாடி மாதிரி இருக்கும். அதை பார்த்து நம்ம மூஞ்சி நம்மளுக்கே பெருசாக தெரியும்.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் வந்து உடைக்கிறது, கெட்ட எண்ணத்தோட என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்ற நம்ம சேஃப்டிக்கு, நம்ம சேஃப்டி பண்ண நம்ம பிள்ளைங்களுக்கு தானே நம்ம பண்ணுறோம், குழந்தைங்களுக்கு தானே பண்ணுறோம். அதுக்காக கண்ணாடி வைக்கணும். அந்த கண்ணாடிக்கு முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படமாக வாங்கி என்ன வைக்கலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் ரீசெண்டாக வைக்கிறாங்க. அந்த ஒரு 5 குதிரை 7 குதிரை போட்ட மாதிரிலாம் சில படம் ரொம்ப ரொம்ப நாளாகவே இருக்குது.
ஆமாம், 7 குதிரை, வெள்ளை குதிரை. ஆமாம் ஆமாம்.
அது பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, 20 10க்கு 10 பேனர், 5க்கு 5 பேனர் சைஸ்லலாம் இருக்குது. நானே பார்த்துருக்கேன்.
ம் ம்
அந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு வாஸ்து குறிக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் வைக்கலாம். மணி பிளான்ட் 2-3 வகைகள் இருக்குது, இது வைக்கலாம். முக்கியமாக இதோட சொந்த வீட்டாக்காரன் இருந்தால் இந்த ஐம்புன்னு சொல்லுவாங்க. ஐம்புன்னா 5 விஷயம்: இயற்கை, நீர், நெருப்பு, வானம், பூமி மாதிரி. இந்த இயற்கை சேர்ந்த மாதிரி கொஞ்சம் காற்று விசாதமாக, காற்று விதமாக, அது பார்த்தீங்கன்னா இயற்கை மூலிமா நம்மளுக்கு கொஞ்சம் செடிங்க, ஒரு பால்கனி வீடாக இருந்தால் கொஞ்சம் பசுமையானது, இதெல்லாமே கொஞ்சம் வச்சோம் அப்படின்னா நம்ம எந்திரிச்சு காலைல வரும்போது அதை முகத்தில் முழிச்சோன்னா கம்பல்சரி நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன் குறையும். நானே என் வீடு கவுத்து வந்தேன்னா கம்பல்சரி அந்த என்ன சொல்கிறது மணி பிளான்ட் மரம் தான் பெருசாக வளர்த்து வச்சுருக்கேன். அதை பார்த்துட்டு தான் நான் கண்ணே முழிப்பேன். எந்திரிச்சு ஹால் டோர் திறந்தோன்னு எதிர்க்கே இருக்கும். ஏன்னா பணம் வரத்துக்காக முழிக்கிறது இல்லை, எவன் முகத்தில் முழிக்க வேணாம்னு முழிக்கிறது தான் அந்த செடி முகத்தில் பசுமையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம். அந்த டே நல்லா போகும்.
இந்த மாதிரி நம்மள நம்ம கொஞ்சம் ஹாலில் சில பொருளுங்களை நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பெட்ரூமில் வைக்கிற பொருளை ஹாலில் தயவு செஞ்சு வைக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் இருக்கிற பீரோவை இடம் இல்லைன்றோம்னா ஹாலில் வைப்பாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள் கூட.
ஆமாம் ஆமாம்
கேட்டால் பெட்ரூமில் இடம் இல்லை பை அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வாசப்படி இருக்கும். கொல்லை பக்கம் ஒன்று, தெற்க பக்கம் ஒன்று வைப்பாங்க.
ஆமாம். வாசல் ஒன்று இருக்குது. ஆமாம்.
தெற்க பக்கம் ஒன்று, கொல்லை பக்கம் இருக்கும். ஆனால் அது அப்போ இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வாஸ்துப்படி பாத்ரூம் ஒரு மூலையில், கிணறு ஒரு மூலையில் எல்லாமே கரெக்டாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் வசதியும் ஏக்கர் கணக்கில் வச்சுருப்பாங்க. பேரும் பார்த்தீங்கன்னா 8 ஊர் கேட்கும், அந்தளவுக்கு இருப்பாங்க.
ம்
ஆனால் இப்போது அந்த மாதிரி 2 வாசப்படி தயவு செஞ்சு வைக்காதீங்க. போடுதுங்களா? ஒரு வாசப்படி தான் இருக்கணும்.
ம்
தெய்வம் எந்த வழியாக வருதோ அதே வழியாக தான் போகணும். கெட்டது எந்த வழியாக வருதோ அதே வழி வெளியில் போயிடணும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாசப்படியை பயன்படுத்துங்க. பக்கத்து வீட்டுக்கும் நம்ம வீட்டு கம்யூனிகேஷன் வைக்கிற மாதிரி ஒரு வாசப்படி வச்சுட்டு இப்போல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பக்கத்தில் அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரே வீட்டில் 2 கதவு போட்டுட்டு யூஸ் பண்ணுறது அந்த தப்பு செய்யக்கூடாது. புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சேஃப்டியாக இருந்தோன்னா நம்மளுக்கு வர்ற ஆபத்துகள் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் இல்லை, நிறையவே குறையும்.
நல்லாவே குறையும். ம்.
இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இதில் இந்த மணி பிளான்ட்டு, ஃபோட்டோஸு, கண்ணாடி, ஒரு வாசக்கால கந்திஷ்டி விநாயகர், இந்த மாதிரி கொஞ்சம் பொருளை மாற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருப்போம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. திடீர் அதிர்ஷ்டம், லக்கு கிடைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வைக்கலாம் அப்படின்னு ஹாலில் ரொம்ப சிறப்பான பதிவு. நன்றி பாய்.
நன்றிம்மா.